2025ஆம் ஆண்டு பிறந்து விட்டது. வழக்கம் போல் ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் பொழுது பெரிய போதகர்களிருந்து, அதாவது பிரபலமான போதகர்களிருந்து சாதாரண, அதாவது பிரபலம் அடையாத நிலையில் உள்ள போதகர்கள் வரையிலும் பெரும்பாலானவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து முடித்தாகிவிட்டது. என்ன, வருஷம் பிறக்கும் பொழுதெல்லாம் இந்த வருஷம் நடக்கப் போகிறத ஆண்டவர் எங்களுக்கு காண்பித்தார் அப்படின்னு சொல்லுகிற தீர்க்க தரிசனம். ஆக இன்றைக்கு யூடியூப்பில் நீங்கள் பார்க்கும் பொழுது, டிவியில் பார்க்கும் பொழுது அவங்க அவங்க ஆண்டவர் எனக்கு இந்த வருஷத்தை கொடுத்து வெளிப்படுத்தினார், இந்த வருஷத்தில் அமெரிக்காவில் என்ன நடக்கும், ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்கும், இங்கிலாந்தில் என்ன நடக்கும், அயர்லாந்தில் என்ன நடக்கும், நார்வேல என்ன நடக்கும், சுவிட்சர்லாந்தில் என்ன நடக்கும், வங்காளதேசத்தில் என்ன, எல்லாம் எனக்கு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நிறைய நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய பிரபலமான போதகர்களிடத்திலிருந்து சின்ன லெவலில் இருக்கிற போதகர்கள் வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டாங்க. மழை பெய்து ஓய்ந்தது போல் எல்லாரும் இந்த வருஷம் நடக்க போகிறத பற்றி சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு கேள்வி, இவர்கள் உண்மையிலேயே தேவன் சொல்லித்தான் இவைகளை சொன்னார்களா? ஐயோ, அவங்க எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்க, எவ்வளோ பெரிய போதகர்கள், எவ்வளோ பெரிய சபைகளை வச்சுருக்கிறாங்க, அவங்க தேவன் சொல்லாமலா சொல்லியிருப்பாங்க? அந்த மாதிரி நான் ஜனங்கள் எண்ணக்கூடும். ஆனால் ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உண்மையை உண்மையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் எந்த போதகர்களும் இந்த வருடம் நடக்கப் போகிறதாக சொன்னவைகள் உண்மை அல்ல என்பதுதான் உண்மை. ஏனென்றால் ஒன்று வேண்டாம், ஒவ்வொரு போதகர்களும் இந்த வருஷத்தில் இது நடக்கும்னு சொல்கிறாங்களே, இதுக்கு முந்தின வருஷங்களும் சொல்லியிருக்கிறாங்க, 24, 23, 22, 21, 20. அப்போ ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறாங்களே, எவ்வளோ அது 1 2 சொல்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க. வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு குறிப்பிட்ட சில சூழல்களை, சில முக்கியமான நிகழ்வுகளை, அதுவும் தேவனுடைய திட்டத்தோடு சார்ந்ததாக இருந்த காரியங்களை தீர்க்க தரிசனமாக சொன்னால் இப்படி நடக்க போகுதுன்னு. ஆனால் இவர்கள் ஒவ்வொரு வருஷமும் நிறைய சொல்லுவாங்க. இதில் இருக்கிற இன்னொரு விந்தை என்னன்னு சொன்னால், இந்த தெருவில் உள்ள ஒரு பாஸ்டருக்கு இந்த வருஷம் நடக்க போகிறதாக சொன்ன மேட்டர்லாம் கொஞ்சம், அடுத்த தெருவில் இருக்கிற பாஸ்டருக்கு சொன்னதெல்லாம் வேறு. அப்போ ஒவ்வொரு போதகர்களிடத்துலையும் ஆண்டவர் அந்தந்த வருஷம் நடக்க போகிறத செக்மெண்ட் செக்மெண்ட்டை தான் சொல்கிறார். அப்போ மொத்தத்தில் எல்லா பாஸ்டருடைய தீர்க்க தரிசனத்தையும் கேட்டால் தான் மொத்தத்தில் இந்த வருஷம் என்ன நடக்கும்னு தெரியும். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பிரபலமாக இருந்த போதகர்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கற்பனைக்குள்ளே கொண்டு வாங்க. ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் மேட்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வித்தியாசம் இருக்குது. இவர் கொஞ்சம் சொல்கிறார், அவர் கொஞ்சம் சொல்கிறார். அப்போ நம்ம மொத்தத்தில் என்ன நடக்க போகுதுன்னு அறிந்து கொள்ளணும். அத்தனை போதகர்களிடத்துலையும் கேட்கணும். இவ்விதமாகத்தான் ஆண்டவர் பேசுகிறாரா? இந்த போதகரிடத்தில் கொஞ்சம், அந்த போதகரிடத்தில் கொஞ்சம், இந்த போதகரிடத்தில் ஒரு விதம், அந்த போதகரிடத்தில் ஒரு விதம்.
இன்னொன்றை கவனித்து பார்க்கணும். இவர்கள் பேசுவது தேவனால் ஏவப்பட்டு பேசியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதுக்கு முந்தின வருஷங்களில் எல்லா போதகர்களும் நமக்கு தெரியாது, பிரபலமாக இருக்கிறாங்களா, ரொம்ப டாப்பில் இருக்கிறாங்களா, செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்களா, ஸ்டார் ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்களா, அவங்கள வந்து நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். பெரிய அமைப்புகளை வச்சுருக்கிறவங்க, பெரிய சபைகளை வச்சுருக்கிறவங்க, அவங்க கடந்து போன வருஷங்களை என்ன தீர்க்கதரிசி சொன்னாங்க, நாம் இதெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? ஒரு தீர்க்கதரிசின்னு சொன்னால் தீர்க்கதரிசி சொன்னது நிறைவேறிச்சா நம்ம கவனிக்கணும். அதைத்தான் வந்து உபாகமம் 18ஆம் அத்தியாயத்தினுடைய 20, 22 வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். அப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒரே ஒரு தீர்க்கதரிசியாவது, ஒரே ஒரு போதகராவது நான் இந்த வருஷம் நடக்கப் போகிறதாக சொன்னது எல்லாம் நடந்தது என்று சொல்லும்படியான நிலைமையில் இருக்கிறார்களா? ஒரு போதகர் சொல்லட்டும், ஒரே ஒரு தீர்க்கதரிசி சொல்லட்டும், நான் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்துச்சுங்க சொல்லுவாங்க. இவங்க நிறைய விஷயங்களை பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க. அதில் ஏதோ ஒன்று நடந்த மாதிரி நடக்கும். அது இவங்க சொல்லி நடந்ததில்லை, அது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற விஷயமா இருக்கும், இல்லை எதிர்ச்சி நடந்த விஷயமா இருக்கும். உடனே இவன் என்ன பண்ணிடுவாங்க, நான் சொன்னபடி தான் இது நடந்தது, இவங்க சொன்னபடி நடக்கலை, அப்படி நடந்திருந்தால் இவங்க இதனோடு சேர்த்து இன்னும் நிறைய காரியம் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் நடந்திருக்கணுமே. உண்மையான தீர்க்கதரிசி எவரும் தாங்கள் சொன்ன 10 தீர்க்க தரிசனத்தில் என்ன 20 தீர்க்க தரிசனத்தில் 1 2 சுட்டி காட்டி நான் சொன்னபடி நடந்து சொல்லக்கூடாது. நீங்கள் சொன்ன அத்தனை காரியங்களும் நடந்ததா? ஒருவேளை சில தீர்க்க தரிசனம் வேணும்னா இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த வருஷம்னு சொன்னீங்கல்ல, இந்த வருஷம் நடக்க போகிறதா சொன்னது நடந்ததா? அப்போ இதெல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது இன்றைக்கு நம் நடுவில் வருஷந்தோறும் துவக்கத்தில் வந்து இந்த வருஷம் நடக்க போகுதுன்னு சொல்கிற எந்த ஒரு போதகரும் தேவன் சொல்லி சொல்லவே இல்லை. தங்களுடைய மனதின் ஏவுதலை சொல்கிறாங்க. சமுதாய உலக நிலைமைகளை கொஞ்சம் உற்று பார்த்து, பேப்பரில் வர்றது டிவியில் வர்றதெல்லாம் கண்ணோடி பார்த்து சில விஷயங்களை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எதையும் துல்லியமாக சொல்கிறதில்ல. எல்லா இயற்கை பேரழிவு வரும்பாங்க, வெள்ளத்தினால், காற்றினால், புயல்னால், இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அரசியலில் குழப்பம் வரும்னு சொல்லுவாங்க, பொருளாதார நிலைமையில் மந்தம் வரும்னு சொல்லுவாங்க, பொருளாதார மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க, சபைகள் செழிக்கும்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இதை எதையுமே வந்து இவங்க சொன்ன அடிப்படையில் நிகழ்ந்தால் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா குறிப்பிட்டு தீர்க்கதரிசினா ஒரு அளவுக்கு மக்கள் குறிப்பிட்டு புரிந்து கொள்ளும்படியாக ஒன்று சொல்லணும். சமீபத்தில் கூட ஒரு போதகர் வந்து தீர்க்கதரிசி சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு தேசமே தேசமே ஒரு மனுஷன், ஒரு அதை பைபிளில் இருக்கிற ஒரு வசனம் சுட்டி காட்டி இப்படி ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த மனுஷனுக்கு வந்து வாழ்வடைய மாட்டான், அவனுக்கு திடீர்னு ஏதாவது ஒன்று வரும், அதனால் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் சரிய போகுது. எந்த சாம்ராஜ்யம்? எந்த நாட்டு சாம்ராஜ்யம்? இந்த நாட்டு சாம்ராஜ்யமா வெளிநாட்டு சாம்ராஜ்யமா? ஒன்றும் கிடையாது. எப்படி கண்டுபிடிக்கிறது? நாளைக்கு அது இந்தியாவில் அது மாதிரி ஒன்று நடந்தால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா சொல்லுவாங்க. இந்தியாவில் நடக்காமல் இங்கிலாந்தில் நடந்தால் அதுவும் நான் சொன்ன மாதிரி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டை குறித்து நீங்கள் சொன்னீங்க?
எனவே நீங்கள் சொன்னவைகள் முழுமையாக நடவாத பட்சத்தில் நீங்கள் சொன்னவைகள் எதுவும் தேவனால் அறிவிக்கப்படி நீங்கள் சொல்லவே இல்லை. இது ஜனங்களுக்காக, ஜனங்களிடத்தில் உங்களை நீங்கள் வல்லமையான ஊழியக்காரன் என்று காட்டிக்கொள்வதற்காக. வருஷம் பிறந்த இங்கே ஒரு பாரம்பரியம் இருக்குது. என்ன? வாக்குத்தத்தம் கொடுக்கணும், தீர்க்க தரிசனம் உரைக்கணும். இதை ரெண்டும் செய்யலைன்னு சொன்னால் இவங்களால் இந்த ஊழியத்தில் திருப்தி அடைய முடியாது. ஏன்னா அது ரெண்டையும் சொன்னால் தான் நாமளும் எல்லாரை போல வல்லமையான ஊழியக்காரர்கள் என்ற பேர் பெற முடியும் என்று எண்ணுகிறார்கள். ஆக கடந்து போன காலங்களில் தீர்க்க தரிசனம் உரைத்து நடந்ததா என்று நாம் பார்க்காதபடிக்கு திரும்ப திரும்ப இவருடைய தீர்க்க தரிசனங்கள்லாம் கேட்டு நடக்கப் போகிறவர்களை குறித்து கர்த்தர் இவர்களுக்கு சொன்னார்னு நாம் நம்பினால் அது ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை. அது நாம் எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் செய்கிற காரியம். அது தேவனுக்கு ஒருபோதும் பிரியமாக இராது. இதில் வேறு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. நிறைய காரியங்கள் நடக்காது. நடக்காத ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அந்த தீர்க்க தரிசனம் சொல்கிற வேளை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்க போகிறத ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, அப்படி நடந்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் பாருங்க, அது நடந்துச்சுன்னு சொன்னால், அது அவர் சொன்னது மாதிரி எதை நடந்துச்சுன்னா, பார்த்தீங்களா பார்த்தீங்களா சொன்னது மாதிரி நடந்துன்னு சொல்லுவாங்க. நடக்கலைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நடக்கிறது மாதிரி தான் இருந்தது, நாம் ஜெபம் பண்ணதுனால, நாம் வல்லமையாக ஜெபம் பண்ணதால ஆண்டவர் நடக்க விடாமல் பண்ணிட்டார். அப்போது அந்த பக்கமும் இந்த பக்கமும் தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சுவரை ஏற்படுத்தி கொண்டு, அதாவது தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். எனவே எந்த ஒரு போதகரிடத்திலும் ஆண்டவர் இந்த வருஷம் முழுச நடக்கிறத சொல்லவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனம் இன்றைக்கும் இருக்கிறது. அது ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்தை குறிப்பிட்டு தெளிவாக சொல்கிறதா இருக்கும். இப்படியே ஒவ்வொரு வருஷம் அதுவும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுக்கு ஜனவரி அந்த முதல் நாளை, இரண்டு நாளை, இரண்டாவது நாளை தான் குறித்திருக்கிறாரு. நீங்கள் எதை வைத்து சொல்கிறீர்கள்? வேதாகமத்தில் இப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம் இருக்கிறதா? வேதாகமத்தில் எங்கேயாவது முதல் வருஷம் பிறந்த உடனே தீர்க்க தரிசனம் உரைச்சாங்கன்னு புதிய ஏற்பாட்டிலே பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறதா? நீங்கள் எதை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு வருஷம் பிறக்கிற பொழுது அந்த வருஷம் நடக்க போகிற எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கிறதா? இல்லவே இல்லை. இது நீங்கள் உருவாக்கி கொண்டவைகள். இது எப்படியோ உள்ளே வந்த ஒரு பாரம்பரியம். எனவே பெரிய டாப்பில் உள்ள இருந்து சாதாரண நிலைமையில் இருக்கிற பல போதல் வரையிலும் இந்த வருடமும் வழக்கம் போல பொய் சொல்லியிருக்கிறார்கள். வழக்கம் போல தேவனுடைய பேரை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறார்கள். வழக்கம் போல ஜனங்களிடத்தில் தவறான கருத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள், தவறான நம்பிக்கை கொடுத்திருக்கிறார்கள். எனவே தேவன் சொல்லாததை சொன்னவர்கள் எல்லாருமே கள்ள தீர்க்கதரிசிகள் தான். தேவன் சொல்லாததை தேவன் சொன்னதாக போதிக்கிற எந்த போதகரும் கள்ள போதகர்கள் தான். அப்படிப்பட்ட போதகர்கள் இந்த காலகட்டங்களை மிகுதியாக இருக்கிறபடினால நாம் எச்சரிக்கையும் தெளிவுமாக இருக்க வேண்டியது மிகப்பெரிய அவசியம்.